சங்கீதம் பத்தொன்பது, ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். இதில் பதினாலு வசனங்கள் இருக்குது. முதல் ஆறு வசனம் கர்த்தருடைய சிருஷ்டிப்பை பற்றியும், ஏழுலேருந்து பத்து வசனங்கள் கர்த்தருடைய வேதத்தின் மகிமையை பற்றியும், பதினொன்னுலேருந்து பதினாலு வரைக்கும் மனித வாழ்வின் மகிமையை பற்றியும் இருக்குது. இதில் சிருஷ்டிப்புன்றப்ப வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது அப்படின்னு இருக்கு. வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லும்போது வானம் இல்லை, வானங்கள். வானன்றப்ப நமக்கு தெரியும் மூன்று வானம் இருக்குது. நம்ம பார்க்குற ஆகாய விரிவு நம்ம கண்ணுக்கு நேராக தெரியுறது. சூரிய சந்திர நட்சத்திரங்கள் இருக்குது, அது ரெண்டாவது வானம். கடவுள் இருக்கிற இடம் வந்து மூன்றாவது வானம். அப்போ உன்னதம் தான் மூன்றாவது வானம். இப்போ இந்த மூன்று வானங்களும் என்ன சொல்லியிருக்கு? தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. தேவன் இது எல்லாத்தையும் படைச்சாரு. ஆனால் ஒருத்தரை படைச்சதுக்கு மட்டும் மனஸ்தாபப்பட்டார். அது யாரை? நம்மளை படைச்சிட்டு சந்தோஷப்பட்டாரா? இல்லை. மனிதனை கர்த்தர் பூமியில மனுஷனை படைச்சிட்டு என்ன பண்ணாரு? அது உண்டாக்குனதுக்காக, நம்மளை உண்டாக்குனதுக்காக மனஸ்தாபப்பட்டிருக்காரு. ஏன்னா அக்கிரமம் பெருகி போச்சு. அப்போ அது வந்து நம்மளை உண்டாக்குனால அவரோட இதயத்துக்கு அது விசனமாக இருந்ததாம். கர்த்தரை ப நம் மனிதனை படைத்தது அவருடைய இதயத்துக்கு விசனமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் நோவாவுக்கு ஒரு பேழையை செஞ்சு அதில் எல்லாத்தையும் அடைச்சி அதுக்கப்புறம் அவரை க அவரோட ஃபேமிலி உள்ள எல்லாரையும் அப்படியே ஜாதி ஜாதியாக மிருகங்கள் எல்லாத்தையும் வச்சு பெருக பெருக பலுகி பெருக பண்ணியிருக்கார். அப்போ மனிதன் மனிதன் வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறதுனா சூரியன், சந்திரன், நட்சத்திரம், நம்ம பார்க்குற மலை, காடு, கடல் எல்லாமே கர்த்தர் படைச்சது. என்னைக்காவது வானத்தை அண்ணாந்து பார்த்து இதெல்லாம் என்னுடைய கர்த்தர் படைச்சது அப்படின்னு சொல்லி நம்ம பூரிச்சிருக்கோமா? ஐயோ இதெல்லாம் நம்ம கர்த்தர் படைச்சது, எனக்காக கர்த்தர் படைச்சது, நான் வாழ்கிற அந்த பூமி எனக்காக கர்த்தர் படைச்சது அப்படின்னு சொல்லி என்னைக்காச்சும் அப்படியே பிரமிச்சு தோத்திர சாமி எனக்காக இதெல்லாம் நீங்கள் படைச்சிருக்கீங்க, நான் இதெல்லாம் அனுபவித்து ஆண்டு கொண்டு வருகிறேன், எனக்காக இதை படைச்சிருக்கீங்களே, எவ்வளோ பெரிய வானம், எவ்வளோ பெரிய பூமி, எனக்காவது வியந்திருக்கோமா? இல்லை. மனித மூளையால் செய்யப்பட்ட கட்டிடங்கள், பெரிய பெரிய ஆலயங்கள், இப்போ ஆகாய விமானம், இதெல்லாம் பார்த்து ஏதோ ஒரு மனிதனோட மூளையால் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அந்த விசித்திர வினோதமாக படைக்கப்பட்ட எதையாவது ஒன்றை பார்த்து அப்பா எப்படி கட்டியிருக்கான், எவ்வளோ இதில் டெக்னிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, உலகத்தில் எவ்வளோ பெரிய கட்டடம் அப்படின்னு சொல்லி மனித மூளையால் கட்டப்பட்ட கட்டடத்தை எப்படி விமர்சிக்கிறோம்? ஐயோ என்ன அழகு, அதில் பாருங்கள் அந்த கல் அப்படி போட்டிருக்கான், இந்த செவுரு இப்படி இருக்குது, இந்த இது ஸ்டோன் அப்படி வச்சுருக்கான், இந்த கோபுரம் அப்படி கட்டியிருக்கான்னு சொல்கிறோமே. என்னைக்காவது நம்ம ஆண்டவர் படைத்த இந்த பூமியையும் இந்த உலகத்தையும் ஆகாய விரிவையும் பார்த்து வியந்து செஞ்சுருக்கோமா? அந்த ஆகாயம் தான் பாருங்களேன், மேகம் ஒரு நேரத்துக்கு ஒரே மாதிரி இருக்கா? இல்லை. அந்த மேகத்தில் எத்தனை மாற்றம், ஒவ்வொரு உருவங்கள்லாம் தெரியும். நீங்கள் நம்ம அதெல்லாம் உத்து பார்க்க நேரம் இல்லை. அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மொட்டை மாடியில் போய் ஒரு பாயை போட்டு பெ பெரிய நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் போய் படுத்துட்டு நம்மளும் படுத்துட்டு மொட்டை மாடியை பார்க்கும்போது அதில் பல்வேறு உருவங்கள் தெரியும். அங்கே பாரு அப்படி இருக்குது, இது பார் ஜீசஸ் வரா மாதிரி இருக்கு, அதை பார் குதிரை வரா மாதிரி இருக்குது அப்படின்னு நிறையா நம்ம சொல்லுவோம். இப்போ அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லை. அப்போ என்னைக்காவது தினம் பாருங்கள், ஆகாய விரிவை மேலே பார்த்து அந்த வானத்தை பார்த்து கர்த்தருக்கு நன்றி சொல்ல பழகிக்கிங்க. எப்படிப்பா சாமி எனக்காக நீங்கள் இதை படைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு கர்த்தருக்கு நன்றி சொல்ல பழகிக்குங்க. பகலுக்கு பகல் வார்த்தையை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. அதே என்ன பகலுக்கு பகல் வார்த்தை, இரவுக்கு இரவு அறிவுன்னா பகலும் இரவும் மாறி மாறி வருது. அப்போ பகல் தானாக ஆட்டோமேட்டிக்காக பகல் முடிஞ்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக இரவு வந்துடுது. அப்போ இரவு வந்தோன்னே அந்த கர்த்தருடைய அதிசயத்தை நம்ம நினச்சி அந்த அறிவு பாருங்கள், கடவுள் மாறி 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 இரவு பகல் கர்த்தர் சிருஷ்டித்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் அது பாட்டுக்கு மாறி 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 நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவைகளுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை. என்னைக்காவது சூரியன் எந்திரிச்சு இன்னைக்கு காலையில் உதிக்க போகிறேன், சாயந்தரம் மறைய போகிறேன் அப்படின்னு என்னைக்காவது சொல்லிக்கிட்டு இருக்கா? கிடையாது. அது பாட்டுக்கே பாருங்கள், காலையில் அது பாட்டுக்கே உதிக்குது, சாயந்தரம் அது பாட்டுக்கே மறையுது. அதுகளுக்கு வாயில் பேச்சு வார்த்தை, நம்ம ஒரு சின்ன காரியம் செய்யும்போது இது செய்ய போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேன், எவ்வளோ ஆலாபனை பண்ணுறோம். ஆனால் அது பாருங்கள், கர்த்தர் படைத்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அது என்ன பண்ணுது? காலையில் உதிக்குது, சாயந்தரம் மறையுது. அப்போ கடவுள் இவைகள் எல்லாவற்றையும் என்ன நோக்கத்திற்காக படைத்தாரோ அதை இப்போ வரைக்கும் செஞ்சிட்டே இருக்கு. அதை என்ன நோக்கத்துக்கு அது படைச்சாரு? நீ காலைல உதி, சாயந்தரம் மறைஞ்சு போ அப்படின்னு, சந்திரனா நைட்டில் வா அப்படின்னு சொல்லி என்ன நோக்கத்துக்கு அதெல்லாம் படைச்சாரோ அது இப்போ வரைக்கும் தன்னோட படைப்பின் அந்த நோக்கத்தை நிறைவேற்றிருக்கு. நம்மளையும் ஒரு நோக்கத்துக்காக தானே படைச்சிருக்காரு. என்னைக்காவது அந்த நோக்கத்தை நம்ம நிறைவேற்றிருக்கோமா? இல்லை. சிந்தித்து பார்ப்போம். அப்போ சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார். அந்த அது தன்னுடைய மணவரையிலிருந்து புறப்படுகிற மணவாளனை போல இருந்து பராக்கிரமசாலியை போல தன் பாதையிலோட மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதுக்கு நல்ல உதாரணம் பாருங்க. மணவரையிலிருந்து கிளம்புற ஒரு மணவாளன் எப்படி சோகமாக இருக்க மாட்டான். ஒரு வேளை அந்த பொண்ணுக்கு இன்னும் பிடிக்கலன்னா கொஞ்சம் சோகமாக இருப்பானே ஒழிய மற்றபடி என்ன அவனோட எண்ணங்கள்லாம், அவனோட திங்கிங், ஐயோ அந்த புது பொண்ணை பார்க்க போகிறோம் வைக்கிறோன்னு அந்த மனசுக்குள்ளார அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு, அவ்வளோ சந்தோஷமாக போவான். அப்போ ஒரு பராக்கிரமசாலி ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போது நம்ம எப்படியாவது வெற்றி பெற்றணும்னு எவ்வளோ சந்தோஷமாக ஓடுறான். அதை மாதிரி சூரியன் வந்து என்ன செய்தான்? மணவரையிலிருந்து புறப்படுற மணவாளனை போலவும் பராக்கிரமசாலி எப்படி ஓட்டப்பந்தயத்தில் வேகமாக ஓடுறானோ அதை போலவும் மகிழ்ச்சியாய் தன்னுடைய காரியங்களை கடவுள் தன்னை படைத்த நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்காக மகிழ்ச்சியாய் புறப்பட்டு போதான். நம்ம எந்த காரியத்தையாவது செய்யும்போது ஒரு மகிழ்ச்சியாக என்னைக்காவது செஞ்சுருக்கோமா? நமக்கு பிடிச்சமான காரியம்னா மகிழ்ச்சியாக செய்வோம். நமக்கு பிடிக்காத காரியம்னா மூஞ்சி ஏழு கோணலாயிடும். ஐயோ இதை செய்யணுமே, இதை செய்யணுமே, இதை செய்யணுமேன்னு. அப்போ சூரியன் பாருங்க, அதுக்கு பேச்சும் இல்லை, வார்த்தையும் இல்லை, அதுக்கு ஒன்றுமே இல்லை, உயிர் இல்லை.
ஆனால் மணவாளனை போலவும் பராக்கிரமசாலியும் போட அந்த பந்தயசாலையில் ஓடுற மாதிரி மகிழ்ச்சியாய் தன் காலில் எந்திரிச்சு சூரியன் உதிக்குது. இப்போ கன்னியாகுமரிலாம் பாருங்களேன், இந்த சன்ரைஸ் சன்செட்டெல்லாம் பார்க்க அவ்வளோ பேர் கூடியிருப்பாங்க. அது பாருங்கள், அந்த கடல்லேருந்து, ஆனால் அது வானத்தில் இருக்குது, அந்த கடல்லேருந்து ஒரு அழகான ஒரு அக்கினி கோள் வந்து அப்படி மேலே அப்படியே போகிற மாதிரி அதை பார்க்க ஆயிரம் பேர் வராங்க. அப்போ தன்னோட அப்போ அந்த மகிழ்ச்சியை என்ன செய்யுது, அந்த சூரியன் அப்படியே வெளியில் வந்து நமக்கு ஒளியை கொடுக்கிறது. அது மாதிரி நாமும் என்ன செய்யணும், நம்முடைய காரியங்களை மகிழ்ச்சியாக எப்படி சூரியன் வந்து மணவாளனை போலவும் பராக்கிரமசாலியை போலவும் தன்னுடைய வேலையை செய்வதற்கு மகிழ்ச்சி. அதை யாராவது சொல்கிறாங்களா, எந்திரி நேரம் ஆச்சு எந்திரிச்சு அஞ்சரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வானத்துக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்களா? இல்லை. அது எவ்வளோ மகிழ்ச்சியாய் தன்னுடைய கர்த்தர் படைத்த நோக்கத்தை நிறைவேற்ற எவ்வளோ அழகாக போகுது. அதே மாதிரி நாமும் என்ன செய்யணும், நம்முடைய பணிகளை செய்வதற்கு கர்த்தருக்கு பிரியமான காரியம் செய்யும்போது மகிழ்ச்சியாய் நம்முடைய பணியை செய்ய வேண்டும். அப்போ உலக நாட்கள் இப்போ யாராவது இவ்வளோ படைச்சிருக்கு, இதெல்லாம் ஜீசஸ் தான் செஞ்சாரா, இல்லை கர்த்தர் செஞ்சாரா, பிதா செஞ்சாரா, யார் செஞ்சான்னு சொல்லி நம்பாமல் இப்போ வரைக்கும் பாருங்கள், தேவன் இருக்காரா, இது நாங்கள் க கர்த்தர் படைக்கலை, இதெல்லாம் இப்படி தானாக உண்டாச்சு அப்படி உண்டாச்சுன்றாங்க. ஆனால் உலக நாள்காட்டியை பாருங்கள், கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் தான். வேறு எந்த கடவுளையும் சொல்லி இதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி இப்போ அப்படின்லாம் சொல்லலை. இப்போ கூட சான்ஸ்கிரிட் வருடம் அந்த வருடம் இந்த வருடம்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் கேலண்டரில் வரல, கிறிஸ்துக்கு தான். அப்போ கிறிஸ்து இருந்திருக்காரு. அப்போ அதை கூட நம்பி இந்நேரம் உலகமே மாறி இருக்கணும். ஆனால் மாறலை பாருங்க. கிறிஸ்து க நாளை கணித்ததே கிறிஸ்துன்றவர் இருந்தார், அவருக்கு முன் அவருக்கு பின் தான். ஆனால் நாள் காட்டியிலேயோ இப்போ பிறந்த நாள்லாம் அந்த கேலண்டரை வச்சு தான் நம்ம பிறந்த நாள் பிறந்த நாள் எல்லாமே கொண்டாடுறோம். ஆனால் இப்போ நிறையா அதை அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னென்னா, எப்படி கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் சொல்லி கிறிஸ்துவுக்கு முன் பின்னுன்னு சொல்கிறோம், அதனால ச ச சான்ஸ்கிரிட் வருடம் அந்த வருடம் இந்த வருடம்னு கொண்டாடுறாங்க. ஆனால் அதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது. கிறிஸ்துவுக்கு முன்னாடி கிறிஸ்துவுக்கு பின்னாடி தான் கேலண்டர் நமக்கு காட்டுது. அது ஒரு முனையிலிருந்து வானங்கள் ஒரு முனையிலிருந்து புறப்பட்டு அவைகள் மறுமுனை வரைக்கும் சுற்றி ஓடுகிறது. அதன் காந்திக்கு மறைவான காலையில் கிழக்கில் தோன்றி மாலை மேற்கில் ஒரு முனையிலேருந்து மறுமுனைக்கு சுற்றி வருது. அந்த கதிர்களுக்கு வெளிச்சத்துக்கு முன்னாடி எதுவுமே மறைவானது இல்லை. சூரிய வெளிச்சத்தில் எது செஞ்சாலும் தெரியும். இங்கே பட்ட பகலில் அப்படியே தெரிஞ்சிடும். ராத்திரியில் கூட மறைவாக ஏதாவது செய்வாங்க. சூரிய வெளிச்சத்தில் நமக்கு கண்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். அடுத்தது பாருங்கள், ஏழுலேருந்து பத்து வரைக்கும் கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. ஒரு ஆறு பாயிண்ட் இருக்குதுல. கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும். கர்த்தருடைய சாட்சி சத்தியம், பேதையை ஞானியாக்கும். கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கும். கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கும். கர்த்தருக்கு பயப்படும் பயம் சுத்தமும் என்றென்றைக்கும் நிலைக்கிறதுமாய் இருக்கிறது. நியாயங்கள் உண்மையும் நீதியுமாய் இருக்கிறது. இப்போ இந்த இத்தனை பாயிண்ட் இதில் இருக்குது. கர்த்தர் ஏழு ஆறு பாயிண்ட் இருக்குது. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெனித்தேனிலும் மதுரமாய் இருக்கிறது. பொண்ணுன்னா அந்த காலத்தில் இப்போல்லாம் பொண்ணு கிட்டெல்லாம் போக முடியாது.
பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் சுத்தமான தங்கத்திலையும் ரொம்ப விலையேற பெற்றது. தேனிலும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேன். தேனை வந்து நம்ம புழிஞ்சு கிழிஞ்சு எடுக்கும்போது கூட கொஞ்சம் டஸ்ட் வரும். அந்த தேன் கூட்டிலேருந்து அப்படி சொட்டு சொட்டா ஒழுகுது பாருங்க, அதான் தெளித்தேன். அதுவா தேன் கூட்டிலேருந்து சொட்டு சொட்டா ஒழுகுறது தான் தெளித்தேன். பைபிள் வாசிப்போம் நம்ம சில சமயத்தில் மனசில் வச்சுக்குவோம், இன்றைக்கி நான் நாலு அதிகாரம் படித்தேன், இன்றைக்கி நான் மூணு அதிகாரம் படித்தேன், இன்றைக்கி நான் ரெண்டு படித்தேன். எத்தனை படிக்க படிக்கிறீங்கிறது தெரியும். ஒரு வசனம் படித்தாலும் அது நம்மளோட பேசணும். ஒரே வசனம்தான். அப்போ பைபிள் உள்ள அதிசயங்களை காணும்படி என் கண்களை திறங்கப்பா. ஆனால் எல்லா எல்லா விஷயமே பைபிள் நமக்கு புரியும்னு சொல்ல முடியாது. சில புரியும், சில புரியாது. அப்போ பைபிள் உள்ள வசனத்தை நான் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதில் உள்ள சத்தியத்தை நான் புரிஞ்சுக்கிறதுக்கு, அதில் உள்ள ஆழங்களை அதிசயங்களை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு என் கண்களை திறந்தரலும், இந்த புரியாத பகுதியை எனக்கு புரிய வைங்கப்பான்னு. ஒரு வசனம் படித்தாலும் அது நம் மனசில் போய் வேலை செய்யணும். நான் கட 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 கடன்னு எடுத்து பைபிளை நான் இன்றைக்கி நாலு அதிகாரம் படித்தேன், இன்றைக்கி மூணு படித்தேன், ஒரு பு புதிய ஏற்பாட்டே எனக்கு முடிச்சிட்டேன்றதில் பிரயோஜனம் இல்லை. அது நம் மனதில் போய் என்ன வேலை செய்யுதுங்கிறது தான் முக்கியம். அதனால் வேதத்தை படிக்கும்பொழுது நின்று நிதானித்து அதில் என்ன வார்த்தை இருக்குது அப்படின்னு சொல்லி படிச்சிங்கன்னா அது உங்களுக்கு எல்லாற்றையும் எல்லாவற்றையும் புரிய வைக்கும். அடுத்தது பாருங்க, அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கல் கை கொள்கிறதுனால் மிகுந்த பலன். அன்றியும்னா அந்த ஆறு பாயிண்ட் பார்த்தோம்ல, இந்த ஆறு பாயிண்ட்டையும் நம்ம கை கொள்ளணும். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். தாவீது சொல்றாரு, இப்போ மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கிக்காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும், அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாய் இருப்பேன் அப்படின்னு சொல்றார். துணிகரமான தவறு அப்படின்னு செ தெரிஞ்சும் செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் துணிகரமான பாவம். இது தப்பு அப்படின்னு நல்லா மனசுக்கு தெரியும், ஆனால் அது துணிஞ்சு செய்கிறது தான் அந்த துணிகரமான பாவம். இப்போ இந்த பாவம் வந்து நம்மளை ஆண்டுக்குச்சுன்னா அந்த பாவத்துக்கு நம்ம அடிமையாயிடுவோம். அந்த பாவத்துக்கு நம்ம அடிமையாக ஆகாமல் இருந்தால் தான் உத்தமனாகி பெரிய பாதகத்துக்கு நம்ம நீங்களாக்கியிருப்போம். ஆனால் பாவம் அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம துணிஞ்சு செய்கிறோம் பாருங்க, அதுக்கு மன்னிப்பே கிடையாது. தெரியாமல் செஞ்சிட்டேன் அப்படின்றது வேற, தெரிஞ்சு துணிகரமாக செய்கிறோம்ல அது வேற. அடுத்த வார்த்தை பாருங்க, என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரதியாக இருப்பதாக. சர்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னா பாஸ்டர் ப்ரேயர் பண்ண பிரசங்க மேடையில் போய் ஏறுறவொடனே இந்த வசனத்தை சொல்லுவாங்க, என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என்னுடைய வாயின் வார்த்தைகளும் என்னுடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரதியாக இருப்பார். என்னன்னா ஆலயத்தில் தான் உட்காந்துருப்போம், ஆனால் எண்ணம் பூரா எங்கே இருக்கும்? வெளியில் இருக்கும். நிர்மல் பிரதர் கூட சொன்ன மாதிரி எல்லாத்தையும் வெளியில் விட்டுட்டு என்ன செஞ்சிடணும், ஆலயத்துக்குள்ளே வரும்போது ஆலயம் மட்டுமே நோக்கமாக உள்ளே வந்துடணும். அதையும் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறதையும் உள்ளே தூக்கிட்டு அந்த குப்பையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா யார் என்ன சிஸ்டர் பேசினாலும் பாஸ்டர் பேசினாலும் நான் பேசினாலும் யார் பேசினாலும் உங்கள் மனசில் போய் சேராது. அதனால் அந்த குப்பைகளெல்லாம் என்ன செய்யணும், வெளியே என்ன சொல்கிறாங்கங்கிற வசனத்தை இந்த காதில் கேட்டு அந்த காதில் விட்டுறாமல் அதை நம்முடைய மனசில் வச்சுக்கணும். கர்த்தருடைய, இப்போ நம்ம பார்த்தது கர்த்தருடைய வேதம், அவருடைய நியாயம், அவருடைய கற்பனை, அவருடைய சாட்சி, கர்த்தருக்கு பயப்படும் பயம், இதெல்லாம் என்ன பண்ணுது, நம்மளை உயிர்ப்பிக்கிறது.
பண்படுத்துகிறது, தெளிவுபடுத்துகிறது, ஸ்திரப்படுத்துகிறது, வளப்படுத்துகிறது, ஊக்கப்படுத்துகிறது. இரவும் பகலும் நாம் அவருடைய வேதத்தில் தியானமாயிருந்து வேதத்தின் அதிசயங்களை அறிந்து அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக அவர் நம்மை படைத்த நோக்கத்தை நிறைவேற்ற கடவுள் நமக்கு துணை செய்வாராக. ஆமேன்.